அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் பதினொன்றாம் நாள். இந்த நாள்ல நீங்க பூஜை அறையில தண்ணீரோடு சேர்த்து போட வேண்டிய பொருள் என்ன, செய்ய வேண்டிய தாந்திரிக முறை என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள்ல செவ்வாய்க்கிழமை நாள்ல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர்ல மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது ஏலக்காய், மூன்று ஏலக்காய் போடுங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடுங்க. அடுத்தது வேப்பிலைகள், வேப்பிலைகளை சேகரித்து அந்த வேப்பிலைகளை மேல அந்த தண்ணீர் மேல போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. இது போக எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட நன்னாரி வேர் அல்லது வெட்டி வேர் அல்லது தேற்றான் கொட்டை, இந்த மூன்றுல எது இருந்தாலும் அதோடு இதுல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்க கவலைப்பட தேவையில்லை, இருந்தா சேர்த்துக்கோங்க. மறுநாள் காலை இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுருங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பா நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும்.